கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹனுடைய தொழுகையையும் நம்மிடத்திலிருந்து பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இன்றைய நாளில் நாம் மேற்கொள்ள இருக்கிற வியாபாரங்கள், விவசாயங்கள், கொடுக்கல் வாங்கல் அனைத்திலும் அல்லாஹ் நிரப்பமான லாபத்தையும் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் தந்து நல்லருள் புரிவானாக. வானம் பூமிகளால் ஏற்பட இருக்கிற பேராபத்துகளை விட்டும் பலா முசீபத்துகளை விட்டும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா பரிபூரணமாக பாதுகாத்து தந்திருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவர்கள் நபி என்பதை நிரூபிப்பதற்காக வேண்டி ஏராளமான அத்தாட்சிகளை வழங்கியிருந்தார். அதில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்பது அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய செயல்பாடுகள். இவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே சொந்தமான ஒரு விஷயமாக, மற்ற மக்களால் பின்பற்ற முடியாத அளவிற்கு, மற்ற மக்களுக்கு அது சாத்தியப்பட முடியாத அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஒரு பெரும் அற்புதமாக அவர்களுடைய நாவையும் அவர்களுடைய பேச்சையும் கொடுத்திருந்தார். அல்லாஹ் தஆலா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினால் உங்களை போல் வேகமாக கடகடவென்று பேச மாட்டார்கள், மாறாக நிறுத்தி நிதானமாக தன்னுடைய பேச்சை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைத்துக் கொள்ளுவார்கள் என்று சொல்லுவார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு தொடர்ந்து பல்வேறு ஹதீசுகளில் பேசுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினால் அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய மக்கள், கேட்கக்கூடியவர்கள் மனப்பாடம் செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு மிக தெளிவாக பேசுவார்கள். இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினால் எத்தனை வாக்கியங்கள், எத்தனை வார்த்தைகள் பேசினார்கள் என்பதை கைகளால் விரல்களால் எண்ணக்கூடிய அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக பேசுவார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பேச்சை மூன்று முறை அமைத்துக் கொள்ளுவார்கள். ஒரே விஷயத்தை மிக முக்கியமான கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்னு சொன்னா அதை மூன்று முறை மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்று அவர்களுடைய வார்த்தைகள் தொடர்பாக, பேச்சுக்கள் தொடர்பாக ஹதீசுகளில் பல்வேறு செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சஹாபியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து தன் உடன் இருப்பதற்காக வேண்டி பணிக்கிறார்கள். அவர்களுடைய வேலை என்னன்னு சொல்லி சொன்னால், அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பேசினாலும் அதை பதிவு செய்து கொள்வதை அவர்களுடைய வேலையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுப்பார்கள். அந்த சஹாபி கேட்பார், யா ரசூலல்லாஹ், நீங்கள் சமயங்களில் தேவையில்லாத விஷயங்களை பேசலாம், அல்லது விளையாட்டாக வீணாக ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பேசலாம், அல்லது பிரயோஜனமான விஷயத்தை பேசலாம். நீங்கள் பேசுவதில் நான் எதை பதிவு செய்ய வேண்டும், குறித்துக் கொள்ள வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும் என்று நான் எப்படி தெரிந்து கொள்ளுவது என்று கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நான் பேசக்கூடிய எல்லா விஷயங்களுமே தேவையான பிரயோஜனம் உள்ள விஷயங்கள் தானே தவிர வீணான விஷயங்களை நான் ஒருபோதும் பேச மாட்டேன் என்று சொன்ன வரலாறுகள் கூட ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியாக ஒரு மனிதன் வாழ்க்கையில் வீணான விஷயங்களையே பேசாமல் எல்லா நேரத்திலையும் சமூகம் சார்ந்த மக்கள் பின்பற்ற தகுந்த கருத்துக்களை பேசுவது என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே சாத்தியமான ஒரு விஷயம் என்பதையும், நாமும் அதே போல பேசினால் நல்ல விஷயங்களையே பேச வேண்டும், அதே நேரத்தில் மக்களுக்கு பயனுள்ளவைகளை பேச வேண்டும். வீணான விஷயங்களை பேசி நம்முடைய வார்த்தைகளையும் வாக்கியங்களையும் வீணாக்க கூடாது. காரணம், நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நாளை அல்லாஹ்விடத்திலே நாம் பதில் சொல்லியாக வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்தில் சொல்லுவான், வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனோ இச்சையின் அடிப்படையில் எந்த ஒரு வார்த்தையையும் பேச மாட்டார்கள். மாறாக இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா, ரசூலுல்லாஹ் பேசினால் அது வஹியாகத்தான் இருக்கும், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட ஒரு செய்தியாகத்தான் இருக்கும். இதை அடிப்படையாக வைத்த அறிஞர்கள் சொல்லுவார்கள், ஹதீஸாக இருந்தாலும் குர்ஆனாக இருந்தாலும் அனைத்துமே இறைவனின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட வஹிதான். மாறாக நாம் குர்ஆனை ஓதுகிறோம், ஹதீஸை ஓதுவதில்லை, அவ்வளவுதான் வித்தியாசமே தவிர குர்ஆனும் ஹதீஸும் வேறு வேறு அல்ல. மாறாக ஹதீஸை குர்ஆனின் அளவிற்கு நாம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருத வேண்டும் என்பதை இந்த வசனத்தை மையமாக வைத்து அறிஞர்களில் ஒரு சிலர் நமக்கு விளக்கத்தை சொல்லித் தருகிறார்கள். அதே போல திருக்குர்ஆனின் இன்னொரு வசனத்தையும் நாம் பார்க்கிறோம். நரகவாசிகளை பார்த்து நாளை மறுமையில் கேட்கப்படக்கூடிய கேள்வி, நீங்கள் மாசலக்கும் ஃபீ சகர், சகர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த நரகத்தில் ஏன் நீங்கள் போய் சேர்ந்தீர்கள் என்று கேட்கும் பொழுது அவர்கள் நிறைய காரணங்களை சொல்லும் பொழுது ஒரு காரணத்தை சொல்லுவார்கள், நாங்கள் நாங்கள் வீணானவர்களோடு அமர்ந்து வீணான செயல்பாடுகளில் ஈடுபட்டிருந்தோம். வகுன்னா நஹூலு மஅல் ஹாயிலீன், வீணான நபர்களோடு அமர்ந்து வீணான விஷயங்களை செய்து கொண்டிருந்தோம், எனவே சகர் என்கிற நரகத்தில் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்லுவாங்க. அது என்ன வீணான நபர்கள், வீணான செயல்பாடுகள் என்று சொன்னால், ஒரு விஷயம் தேவையில்லாத விஷயமாக இருக்கும், தேவையில்லாத மக்களோடு சேர்ந்து வீணான விஷயங்களை பேசி அரட்டை அடித்து தன்னுடைய காலத்தை வீணாக கழிக்கக்கூடிய மக்களைத்தான் இந்த வார்த்தை குறிப்பிடுகிறது என்று கூட இமாம்கள் நமக்கு விளக்கத்தை விளக்கத்தை சொல்லித் தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு ஹதீஸ், மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்அதி தர்க்குஹு மா லா யஅனீஹி. ஒரு மனிதனுக்கு ஒரு இடத்தில் தேவையில்லை என்று சொன்னால் தேவையில்லாத விஷயத்தை விட்டு விடுவது என்பது ஒரு முஸ்லிமுக்கு முஃமினுக்கு மிக அழகான ஒரு அம்சம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. தேவையில்லாத இடங்களில் சென்று தேவையில்லாத விஷயங்களை பேசி வீணான விஷயங்களை பேசி விவாதங்களை கிளப்புவதை விட நாம் மௌனமாக இருக்குதல் என்பது சால சிறந்தது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சும் வார்த்தையும் எப்படி இருந்தது என்று பார்க்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனமாக பேசினார்கள், பார்த்து பார்த்து பேசினார்கள். இன்னும் சொல்ல போனால் விரல்களால் எண்ணக்கூடிய அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணி எண்ணி பேசினார்கள். ஒருபோதும் தன்னுடைய வாழ்க்கையில பேசிய வார்த்தைகளுக்காக வேண்டி வருத்தம் தெரிவித்ததோ பின்வாங்கியதாகவோ ஹதீசுகளில் எங்கேயும் எந்த ஒரு செய்தியும் பதிவு செய்யப்படவில்லை. பேசுறத பேசி ஏதாச்சும் விஷயங்களை பேசி முடித்துவிட்டு நான் தவறுதலாக பேசிவிட்டேன், இது தேவையில்லாத விஷயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு செய்தியையும் மறுத்ததில்லை, எந்த ஒரு நிலைப்பாட்டிலிருந்தும் வார்த்தை அளவில் பின்வாங்கியதும் இல்லை. இவை நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. அழுத்தம் திருத்தமாக நாம் நம்முடைய வாசகங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதில் சற்றே கவனம் செலுத்த வேண்டும். நாம் யாரையும் அடித்து விடக்கூடாது, மிதித்து விடக்கூடாது, நோவினை தரக்கூடாது என்று கவனமாக இருப்பதை போல யாரிடத்திலேயும் நம்முடைய வார்த்தைகளை தேவையில்லாமல் கொடுத்து விடக்கூடாது என்பதிலேயும் சற்றே கவனமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் மேலே சொன்ன வரலாறுகள் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா துன்யாவில் வாழக்கூடிய காலகட்டங்களில் நாம் பேசக்கூடிய பேச்சுக்களை கவனமாக அமைத்துக் கொள்ளக்கூடிய நல்ல நசீபையும் நம் நாவிலிருந்து அதிகம் அதிகமாக திக்ருகளும் திலாவத்துகளும் வெளிப்பட்டு இறைவனின் பொருத்தத்தை பெற்று வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.